வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். ஸோ இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஹால் டிக்கெட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமான தகவல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் வந்து உள்ளே போகணும். அதாவது M H C dot T N dot G O V dot in அப்படிங்கிறது தான் அஃபிஷியல் வெப்சைட் அப்படின்றது. ஸோ இப்படி வெப்சைட்டில் உள்ளே போனீங்க அப்படின்னா இதுதான் ஹோம் பேஜ். இந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா download common hall ticket for the common written examination schedule held by Puducherry அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு ஏழு சாட்டர்டே அதற்கான ஹால் டிக்கெட்டும் சண்டேக்கான ஹால் டிக்கெட் அப்படின்றதுமே ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ சண்டே சாட்டர்டே ம காலையில் மதியம் இரண்டு நேரத்துக்குமான ஹால் டிக்கெட் அப்படின்றது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அதில் கிளிக் பண்ணி உங்களோட application I D, date of birth இதெல்லாமே கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணிட்டு என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.